Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
விரைவில் சந்திப்போம், வாகை சூடுவோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு தேதியை அறிவிச்சிருக்காரு விஜய். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில தன்னோட முதல் அரசியல் மாநாட்டை பிரம்மாண்டமா நடத்தி தன் கட்சி கொள்கைகளை அறிவிக்க விஜய் திட்டமிட்டிருந்தாரு. இந்த மாநாட்டுக்கு அனுமதி கோரி கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விழுப்புரம் காவல்துறை கிட்ட மனு ஒண்ணு அளிச்சிருந்தாங்க. இதையடுத்து காவல்துறை தரப்புல இருபத்தி ஒரு கேள்விகளை எழுப்பி பதிலளிக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் வழங்கிய நிலையில அந்த கேள்விகளுக்கான பதிலடங்கிய மனுவை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் காவல்துறையிடம் வழங்கியிருந்தாரு. அதை தொடர்ந்து முப்பத்தி மூணு நிபந்தனைகளோட மாநாடை நடத்த காவல்துறையினர் அனுமதி வழங்கியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு குறித்து அந்த கட்சியோட தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வமா அறிவிப்பார் அப்படின்னு தகவல் வெளியாயிருந்துச்சு. இந்த நிலையில தான் விஜய் இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே, தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்திய நாள் முதல் நம் கழகத் தோழர்களின் எண்ணங்களுக்கு ஏற்பவும் தமிழ்நாட்டு மக்களின் பேரன்புடனும் பேராதரவுடனும் நம் அரசியல் வெற்றிக்கான களம் விரிவடைந்து கொண்டே வருகிறது. கழக கொடியேற்று விழாவின் போது நமது முதல் மாநாட்டு தேதியை அறிவிப்பதாக கூறியிருந்தோம். நமது மக்களின் பெரும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் தமிழக அரசியல் களத்தில் புதிய நம்பிக்கையை விதைக்கக்கூடிய நமது கழகத்தின் கொள்கை தலைவர்கள், கொள்கைகள் மற்றும் கொள்கை சார்ந்த செயல் திட்டங்களை பிரகடனப்படுத்தும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே இருக்கக்கூடிய வி சாலை கிராமத்தில் நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வெற்றி கொள்கை மாநாடு நம்மை வழிநடத்தப் போகும் கொள்கைகளையும் நாம் அடைய போகும் இலக்குகளையும் முழங்கும் அரசியல் திருவிழாவாகவும் பெருவிழாவாகவும் கொண்டாடப்பட உள்ளது. தமிழக மக்களின் மனங்களை தீர்க்கமாக வெல்லும் நோக்கில் அமைய இருக்கக்கூடிய மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் ஏற்கனவே நடந்து வரும் நிலையில் அதற்கான களப்பணிகளும் தொடங்கப்பட உள்ளன என்பதை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாநாட்டிலிருந்து வலிமையான அரசியல் பெரும் பாதையை அமைப்போம். இந்த நிலையில் நமது முதல் மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்காக தமிழ்நாட்டு மண்ணைச் சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் ஆசிகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன். விரைவில் சந்திப்போம், வாகை சூடுவோம் அப்படின்னு விஜய் குறிப்பிட்டிருக்காரு.
Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.